Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, மாரி நீ ஒன்றும் சங்கடப்படாத, நமக்கான எதிர்காலம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஹஸ்பண்டு சார் எனக்கும் ஒன்றும் புரியல, நம்மளோட குழந்தையெல்லாம் நல்லபடியாக கிடச்சிருந்தா நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அந்த சித்தர் சொன்னபடி கண்டிப்பாக நம்ம குழந்தைய வந்து பார்த்துரும். ஆனால் எங்கே எப்போ எதுன்னு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாரி வந்து தேவி அம்மாவுக்காக ஆசை ஆசையாக வந்து செயின்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அதை வந்து எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம சீஜா குழந்தைக்கும் இன்னொரு பக்கம் ஆசினி குழந்தைக்கும் இதே மாதிரி செயின்லாம் வந்து வாங்கி போடணும். சரி நான் இப்போயே போய் கடையில் போய் தங்கச்சங்கிலி போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சூர்யா மட்டும் போயிட்டுருக்காங்க. காரில் வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு முடிச்சுட்டு தாராவும் சங்கரபாணியும், ஏன்டா சங்கரபாணி ஏன்டா இப்படி மெல்லமாக ஓட்டுற? சிஸ்டர் நான் எப்போதும் இப்படி தான் சிஸ்டர் ஓட்டுவேன், உங்களுக்கு தான் கை வந்து தேவலமாயிடுச்சுல, நீங்களே ஓட்ட வேண்டியதானே. அது எனக்கு வேலையா, சும்மா தானே இருக்க, சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியது, தூங்கிட்டு சாப்பிட வேண்டியது. அப்படி இருக்கும்போது கொஞ்சமாவது உடம்பை வந்து அசைக்கலாம், ஸ்டீரிங்கை மட்டும்தான்டா திருப்ப போகிறேன், இதில் ஏன்டா இருக்குங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. ஆகணும்னா என்னை மட்டும் வந்து ஏதாவது ஒன்று சொல்லி கலாய்ச்சி விட்ருங்கிற மாதிரி சங்கரமணி வந்து காமெடியாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. கல்யாணமும் பண்ணுறதில்ல ஒன்றும் பண்ணுறதில்ல, கூடயே வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிற மாதிரி மனசுலேயே வந்து முனகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார் வேற ஓடாமல் நின்று நின்று ஓடுது. ஒரு வழியாக சுத்தமாக நின்றுது. டேய் என்னடா பண்ண? நான் என்ன பண்ணேன் சிஸ்டர், பெட்ரோல்லாம் போட்டியா? பெட்ரோல்லாம் இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. வந்தோன்னே திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே என்ன செய்யணுன்னே தெரியல. சங்கரபாணிக்கு புரியவே இல்லை. ஏய் என்னடா பண்ண, சர்வீஸ் பண்ண வேண்டியதானே பண்ணுறா அப்படிங்கிறாங்க. சிஸ்டர் எனக்கு கார் மட்டும் தான் ஓட்ட தெரியும், வண்டியெல்லாம் சர்வீஸ்லாம் பண்ண தெரியாது. சும்மா வந்து வாயில் மட்டும் நல்லா வந்து பேசிக்கிட்டு இருக்கல, காரை சர்வீஸ் பண்ண நான் குறைஞ்சா போயிடுவேன் சிஸ்டர். அதுக்கு தான் மெக்கானிக்னு ஒருத்தர் இருக்காங்க. நான் வந்து மெக்கானிக் மாதிரி வந்து சரி பண்ணேன்னா கார் என்றைக்குமே ஸ்டார்ட் ஆகாது, பரவாயில்லையா அப்படின்னு சொன்னேன். மெக்கானிக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சார் உங்கள் லொக்கேஷன் அனுப்பிச்சி விடுங்க சார், டக்குன்னு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது லொக்கேஷன் வந்து அனுப்பிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி ஆட்டோ வழியாக வந்து குழந்தை வந்து வந்துக்கிட்டு இருக்கு. குழந்தையோட கை வந்து தாரா மேலே படுற மாதிரி ரொம்ப க்ளோஸ்அப்பாக வந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சிஸ்டர் நீங்கள் ஏன் இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் உள்ளே உட்காரலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஃபால்ட்டுன்னு கண்டுபிடிச்சிட்டேன், பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடுறாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. மெக்கானிக்கு இல்லைங்க பரவாயில்ல இருக்கட்டும், நான் வந்து சொல்ல வேண்டியதுக்கா, எனக்கு முன்னாடியே அவர் மிந்திக்கிட்டாருன்னு சங்கரமணி வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. தாரா கையை வந்து குழந்தை வந்து பிடிச்சிட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிருது. அந்த இடத்துல உடச்சிட்டு போனோன்னே எப்போதும் போல் அவங்க கை வந்து இது மாதிரி ஆகிட்டு இருக்கு. என்ன ஆச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது, இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குல்ல நம்ம ஏலகிரியில் இருக்கிறப்ப, அப்போனா அந்த இருக்கிற குழந்தை இந்த ஆட்டோவில் வந்து போயிட்டுருக்கு, ஏதாவது பண்ணி ஆட்டோ வந்து சேஸ் பண்ணுறா. சிஸ்டர் ஓடியெல்லாம் சேஸ்லாம் பண்ண முடியாது, ஏதாவது ஆட்டோ பிடிக்கணும்னா சுற்றி ஆட்டோவும் வண்டி லிஃப்ட் எதுவும் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது எப்படி ஃபாலோ பண்ண முடியும், கார் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மெக்கானிக்கு நான் உனக்கு அப்புறமேட்டு பணத்தை வந்து அனுப்பிச்சி வச்சிட்றேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே சரி சார்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. ஒரு பக்கம் காரை யூட்டன் போட்டுட்டு அப்படியே அந்த ஆட்டோ வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போனால் அந்த ஆட்டோ வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த ஜங்ஷன் பாயிண்ட்டை நோக்கி தான் ஆட்டோ வந்து போயிருக்கணும். குழந்த ரொம்ப சமத்தாக இருந்தீங்க, இன்றைக்கி அழுவீங்க, கொஞ்சமாவது ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னு நினச்சேன். நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, கொஞ்ச நேரம் நிம்மதியாக வந்து தொட்டிலில் வந்து வைக்கிறேன், நீங்கள் தூங்குங்கன்னு சொல்லி தொட்டிலில் போட்டுட்டு ரெண்டு மூணு வாட்டி ஆட்டி விட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. பாலை வந்து சூடாக வந்து காய்ச்சி அப்படியே வந்து ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணு எது பண்ணும் சுத்தமாக புரியாமல் தடுமாற்றத்துக்கு உச்சத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி ஒரு ஆட்டோ டிரைவர் வராங்க. இந்த ஆட்டோவில் தான் வந்து நம்ம தாத்தாவும் தேவி அம்மா குழந்தையும் வந்து அப்படியே அங்கே போயிட்டு இருந்தாங்க போல இருக்கு. தம்பி எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், உன் ஆட்டோவில் இப்போ ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, அவங்க எங்கப்பா இருக்காங்க, அதை தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போகிற, சும்மா சொல்லுப்பானோன்னே சீனிவாசன் காலனியில் தான் இறக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகே, அங்கே என்னப்பா அட்ரஸ், என்ன லொக்கேஷனு, உன்னை பார்த்தா நல்லவன் மாதிரியே தெரியலையே, எதுக்கு விசாரிக்கிற? எங்கள் சிஸ்டர்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க எல்லாத்துக்கும் வந்து நல்லதை அள்ளி அள்ளி பண்ணுவாங்க. இது மாதிரி ஏழப்பட்ட குழந்தைங்களுக்கு அவங்க எதாவது செய்யணும்னு ஆசைப்படுவாங்கப்பா, அதுக்காக தான். உன்னை பார்த்தா தெரியலையே, சந்தேகப்படுற மாதிரி தானே இருக்குது அப்படின்னு நம்ம ஆட்டோ டிரைவர் வந்து கரெக்டாக வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் மாட்டு போங்கன்னொன்னே உன்னோட திருட்டு மொழியை பார்த்தா எனக்கு என்னமோ வேறு மாதிரி தானே இருக்குது, நான்லாம் எந்த தப்பு பண்ண மாட்டேன் போயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. குழந்தைக்கு வந்து பாலை வந்து ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. வேக வேகமாக வராங்க அந்த இடத்துல ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம தாராவை பார்க்கலான்னு. தாரா வந்து கையை வந்து டாக்டர்கிட்ட வந்து காட்டுறாங்க. ஒன்று வந்து டாக்டர் வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சுமா திருப்பியும் காரில் போயிட்டு இருந்தோமா, கார் வந்து வேலை செய்யாமல் போயிடுச்சா, பேனடர் திறந்தனா இது மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ என்ன ராசியே தெரியலங்க உங்களுக்கு, இப்படி வந்து சோதனை மேலே சோதனையாக வருது அப்படின்னு சொல்லிட்டு கைக்கு வந்து மருந்து வந்து போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு மாதம் ஆகுங்க நீங்கள் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து தாரா வந்து வெளியில் வந்து வந்துட்டாங்க. டாக்டர் என்ன சொன்னாங்க, அதை விட நீ வீட்டை கண்டுபிடிச்சியா, குழந்தைய பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குழந்தைய பார்க்கல சிஸ்டர் அப்படின்றாங்க. ஏய் என்னடா நினச்சிட்டு இருக்க, நான் எப்படி இருந்தாலும் கையை பார்க்காம நான் கரெக்டாக வந்து வந்திருக்கணும், காரில் இருந்திருந்தால் நிச்சயம் வந்து நான் வந்து போன வேலையை கரெக்டாக முடிச்சிருப்பேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தாரா வந்து பேசுகிறாங்க. ஏன் சிஸ்டர் எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்களே, பின்ன ஒரு காரியம் உருப்படியாக செய்யறியா? நான் குழந்தைய பார்க்கலன்னு தான் சொன்னேன், ஆனால் இருக்கிற லொக்கேஷன் தெரிலன்னு சொன்னேன்னா நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். எப்படா கண்டுபிடிச்ச, நீ தான் ஃபாலோ பண்ணவே இல்லை, பார்க்கல நீடா, அப்புறம் எப்படிடா அவங்க போனாங்கல்ல ஆட்டோ அந்த ஜங்ஷன் பாயிண்டில் நின்றுட்டேன், எப்படி இருந்தாலும் வந்து இந்த நாலு வழி பாதையில் ஆட்டோ முன்னாடி போயிட்டா திருப்பி இந்த ஜங்ஷன் பாயிண்டில் தான் வந்து நிற்கும்னு தெரிஞ்சு நான் அங்கேயே நின்னேன்னா கரெக்டாக அந்த ஆட்டோ ஒரு சைட்லேருந்து வந்துட்டு இருக்கு. இதுவே நான் வந்து ஃப்ளூக்கில் வந்து தேடணுன்னா கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணியிருப்பேன். அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட தான் கேட்டேன், லொக்கேஷன் வந்து கண்டுபிடிச்சாச்சு, அந்த வீட்டில் யார் யார் இருக்கா போய் பார்த்தியா? அதெல்லாம் பொறுமையாக பார்த்துக்கலாம் சிஸ்டர், ஆட்டோ டிரைவர்கிட்ட வந்து கேட்க வேண்டியதானே. கேட்டேன், என் மேலே சந்தேகம் வந்துருச்சுன்ட்டான், அதனால் நான் எதுவுமே பேச முடியாமல் மௌனமாக நின்ட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி இப்போ என்னடா பண்ணுறது, கொஞ்சமாவது எல்லாத்தையும் வாங்கியிருக்கலாம்ல இன்ஃபர்மேஷன்லாம். அவன் தான் சந்தேகம் வர்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. இன்னொன்று நான் ரெண்டு அசிஸ்டண்ட்டை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவங்கள்ட்ட பேசி அந்த ஏரியாவில் வந்து தேட விட்டா ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அவங்கள வந்து தாரா வந்து கூட்டிகிட்டு வராங்க. தாரா இருக்கிற இடத்துக்கு நம்ம சங்கரமணி கூட்டிகிட்டு வந்தோடனே என்ன ஏதுங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. இது மாதிரி இது பண்ணணுன்னே சிறப்பாக செஞ்சு முடிச்சிடலாம், நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது குழந்தைய தொடுப்பா, உனக்கே தெரியும் தாரா கை மாதிரி ஆச்சுன்னா உனக்கு பிரச்சனை இல்லை, கரெக்டாக உனக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி இன்டெரக்டாக சொல்கிறாங்க. ஏய் அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் தொடுங்க உங்களுக்கு தெரியும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேரும் வந்து சீனிவாசன் காலனிக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் என்ன செய்யணும் ஏது செய்யணும் தெரியாமல் இருக்காங்க. ஏடா ஒரு ஃபோட்டோ இல்லை, அட்ரஸ் இல்லை, எதுவுமே இல்லை, எப்படா கண்டுபிடிக்க போகிறோம்? ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தேடினா நிச்சயம் கண்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டு பேர் வெவ்வேறு டேரெக்ஷனில் வந்து தேடணும். அப்படி தேடினா மட்டும்தான் இந்த வாட்டி வந்து ஏதாவது ஒன்று பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு தெருவில் நோக்கி தேடிட்டு இருக்காங்க.